குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Aksara Annamalai நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் டிஎன்ஏ பிரசன்னம் மற்றும் வேத ஜோதிட சுப்ரஜா சுரேஷ்குமார். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாத பலன்கள். ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். வருடத்துல மாறும், 2.5 வருடத்துல மாறும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில கிரகங்கள் அதோடைய தாக்கத்தையும் அது எந்தெந்த இடத்துல பார்வை செலுத்துது, என்ன மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய லைஃப்ல ஒரு மாற்றத்தை தரும், அந்த மாற்றம் நல்லதா இல்ல நமக்கு அது கொஞ்சம் பாதகம் செய்யுமா, இல்ல நம்ம நினைக்கக்கூடிய மாற்றங்களுக்கு அது உதவுமா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த மாசத்துல தை மாதம் அப்படிங்கறதுல உங்களுக்கு தெரியும். ஸோ லாஸ்ட் மந்த்ல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் மகரத்துல இருந்து, ஸோ மகரத்துல இருந்து அந்த சூரியன் வந்து சஞ்சாரம் செஞ்சிருக்கிறனால சோ கூட என்ன மாதிரியான கிரகங்கள் சேர்ந்திருந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது ஒவ்வொரு ராசிக்கும். சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா February மாதம். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம 1 இருந்து 30 or 31 நம்ம வந்து இது பண்ணுவோம். பட் தமிழ் மாதத்துல வந்து மிட் ஆஃப் the மந்த்ல இருந்து தான் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஸோ அந்த வகையில ஸோ சூரியன் வந்து மகரத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மகரத்துல என்ன மாதிரியான கிரகங்கள் இப்ப கோச்சாரத்துல இருக்கு அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய். செவ்வாய் இந்த இடத்துல உச்சமா இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல வந்து இந்த கிரகங்கள் எந்தெந்த டேட்ல அடுத்தடுத்த வீடுகளுக்கு போகுது அப்படிங்கறதையும் நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி காலபுருஷனுடைய 12ஆம் வீட்டுல சனி இருக்காங்க. காலபுருஷனுடைய 3ஆம் இடத்துல குரு வக்ரமா இருக்காரு. 5ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துல ராகு. சோ இதெல்லாமே நமக்கு தெரியும். சோ இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் எந்த இடத்துல இருந்து அந்த மாற்றம் வந்து, சோ February 4ஆம் தேதி புதன் ராகுவோட இணைகிறார். சோ February 6ஆம் தேதி சுக்கிரன் வந்து ராகுவோட பெயர்ச்சி ஆகிறார். அடுத்ததா வந்து February 12க்கு மேல சூரியன் ராகுவோட இணைகிறார். February 24க்கு மேல செவ்வாய் ராகு. சோ மகரத்திலிருந்து கும்பத்துக்கு இவங்க எல்லாம் வந்து திரும்பவும் ராகுவோட இணைகிறாங்க. சோ என்ன மாதிரியான விஷயங்கள், தாக்கங்கள் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத இந்த February மாத பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி மற்றும் லக்னத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது எதை பார்த்தாலும் ரொம்ப ஹிட் ஆகுற ஒரு விஷயம் வந்து சிம்மம் தான். ஸோ சனியோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இருக்கீங்க. ஸோ என்னதான் இனி இந்த பிரச்சனையிலேருந்து எப்படா நமக்கு யாராவது ஒருத்தர் நல்லது சொல்லுவாங்களா அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா சிம்மம் இந்த டைம்ல ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கு. எதனால அப்படின்னா லக்னாதிபதியை போய் 6ல உட்காந்துடுறாரு, லக்னத்துல கேது வேற. அப்ப நீங்க நினைச்சு பார்த்துக்கோங்க, சூரியன் கேதுவோட காம்பினேஷனே ரொம்ப ஹெவியான ஒரு காம்பினேஷன். ஸோ நம்மளுடைய நினப்பு, நம்மளுடைய யோசனைகள், நம்மளுடைய பிளானிங், இது எல்லாமே என்ன, அந்த இடத்துல போய் கேது இருந்தாருன்னா ஒரு பற்றற்ற நிலையை கொடுப்பாரு. ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் இந்த டைம்ல. சிம்ம லக்னக்காரர்கள் கிட்ட நீங்க யாரை வேணாலும் கேளுங்க, காலு கீழே பிரச்சனைம்பாங்க. என்ன பண்ணாலும் செம்ம டயர்ட்ல ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா லக்னாதிபதி 6ல போய் செவ்வாய், சுக்கிரன், புதன் எல்லாரும் சேர்ந்து உக்காந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு பட்சத்துல வந்து அவங்களுக்கு வந்து எந்த ஒரு முயற்சியா இருக்கட்டும், குடும்பத்திலயும் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம். ஏன்னா அவங்களோட பார்ட்னர் கூட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களோட பிஸ்னஸ்லயும் சரி, இப்போ வந்து என்னன்னா அதான் நான் சொன்னேன்ல, பிஸ்னஸ் ரீதியான பார்ட்னர்ஸ் கிட்டயுமே அவங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த இடத்துல ராகு வேற இருக்காரா 7ல, சொல்லவே வேண்டாம். அப்போ இதுல இருந்து எப்பதான் விடிவு காலம் அப்படின்னு சொன்னேன்னா, ஏன்னா வந்து முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா 7ஆம் இடத்துல ராகு இருந்து ராகு இருக்கக்கூடிய இடத்த வந்து இப்ப கெடுப்பாரு. அப்போ கெடுக்கக்கூடிய அந்த கிரகத்துல ராகு வந்து ஸோ அவரோட டிரான்சிட் ஆகுற வரைக்கும் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பிரச்சனையை தவிர்த்து அவங்க கூட எல்லாம் நம்ம சண்டை போடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு தள்ளி இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். கூட இருக்கும்போது அந்த எரிச்சல், பிரச்சனை, வார்த்தைகள்ல வந்து கொஞ்சம் ப்ராப்ளம். ஏன்னா 2ஆம் இடம் அப்படிங்கிறது புதன். நீங்க வந்து ரெட்டத்தன்மையா பேசிக்கிட்டே இருப்பாங்க. நல்லா இன்னைக்கு நைட் வந்து சண்டை போட்டுருவீங்க, நாளை காலையில் மன்னிப்பு கேட்பீங்க. நான் எப்ப அப்படியெல்லாம் பேசினேன், அன்பு இருக்கிறனால தான் பேசுனேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அடுத்த நாள் காலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா மன்னிப்பு கேட்டு அடுத்த 1 ஹவர்லயே சண்டை போடுவீங்க. ஏன்னா ரெட்டத்தன்மையான பேச்சுக்கள் இந்த டைம்ல ஜாஸ்தியா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு இது வந்து ஒரு கண்டிப்பான ஒரு வார்னிங் டைம் தான். இல்லாட்டி என்ன அப்படி ஆகும், இல்லாட்டி என்ன ஆகும் அப்படின்னா நம்மளே பிரச்சனையை தூக்கி நம்ம தலையில அவ்வளோ பெரிய பேர்டனை சுமந்துக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்காது, நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்றோம் அப்படிங்கிற அந்த பிளானிங் கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்க வந்து கொஞ்சம் சேஃப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட தொழில் ஸ்தானமா இருக்கட்டும், உங்களுடைய லாபஸ்தானமா இருக்கட்டும், உங்களுடைய குடும்பஸ்தானமா இருக்கட்டும், ஸோ சனியோட பார்வையில் இருக்க போது என்னன்னா, சனி அப்படிங்கிறது வந்து கர்மகாரகன் தான். அவர் வந்து லைஃப்ல யார் என்ன இந்த டைம்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு உணர்தலை குடிப்பார். எல்லாமே நமக்கு வந்து பிரச்சனை, எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் இருக்கதாங்க செய்யும். ஆனா அந்த சமயத்துல நம்ம ஒவ்வொரு காரியங்களும் நம்ம எப்படி கொண்டுட்டு போறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சிம்ம ராசிக்காரங்க லக்னக்காரங்க எந்த இடத்துலயுமே நீங்க இறங்கி போக மாட்டீங்க, அதுதான் உங்க பிரச்சனையே. ஒரு சில விஷயத்துல வந்து நம்ம எல்லாம் இறங்கி போகணுமா அப்படிங்கிற அந்த ஈகோவை தயவு செஞ்சு ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும். நம்ம ஈகோ வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண போறது கிடையாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் தவிர்த்து கொஞ்சம் தாமதமா நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் அமைதியா இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க அமைதியா இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஸோ சனி வந்து பாத்தீங்க அப்படின்னா 8ல இருக்கிறனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆயுள் தீர்க்கம் இருக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஆயுளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ அதனால வந்து எந்த ஒரு பயமும் பட வேண்டாம். 5க்கு 5ஆம் இடம் குறிக்கக்கூடிய குருவும் இப்போ வந்து வக்ரமா இருக்காரு இல்லைங்களா? ஸோ 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இப்போ வந்து வக்ரமாயி அந்த லாபஸ்தானத்தையே கெடுப்பாரு. பிளானிங், இப்போ நீங்க எந்த பிளானிங் போட்டாலுமே உங்களுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமும் 5ஆம் இடம் தான், உங்களுடைய பிளானிங் சொல்லக்கூடிய இடமும் 5ஆம் இடம் தான். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களோட குலதெய்வ வழிபாடை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வக்கரமா இருக்கும்போது அதை நீங்க போகக்கூடாது. ஸோ ஜூனுக்கு அப்புறமா நீங்க எதுவாக இருந்தாலும் நீங்க பிளான் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பெரியவர்களுக்கும் குழந்தை அனாதை ஆசிரமத்துக்கு நீங்க உணவு தானம் கொடுக்கும்போது இந்த ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிடும். ஸோ இப்போ வந்து February மாசத்தோட ராசி லக்னக்காரர்களோட என்ன மாதிரியான கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, என்ன மாதிரியான தாக்கங்கள் நம்ம லைஃப்ல நடக்குது அப்படிங்கிறத நீங்க கேட்டிருப்பீங்க. நான் சொன்ன அந்த பரிகாரங்கள் எல்லாமே நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பொது பலன்கள் தான். எல்லாருமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவீங்க, என்ன இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க, என் வாழ்க்கையில வந்து இன்னும் பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வந்து வெரிஃபை பண்ணுங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் எல்லாருக்குமே நன்மை செய்யும் சொல்ல முடியாது, தீமை செய்யும் சொல்ல முடியாது. நான் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் அப்படிங்கறதுனால நல்லா கிரகங்களை வந்து நல்லா அலசி ஆராய்ந்து இந்த தசா புக்தியில உங்களுக்கு யார் உங்களுக்கு ஃபேவரா பண்றாங்க, எந்த ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணணும், என்ன மாதிரியான சில ஒரு சூட்சம பரிகாரம் தான். நீங்க வந்து இதை செலவு பண்ணுங்க அதை செலவு பண்ணுங்க இன்னைக்கு வரைக்கும் என் கிளைண்ட்டுக்கு நான் சொன்னதே கிடையாது. சூட்சமமான வாழ்வியல் பரிகாரங்கள் சொன்னாலே அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எத்தனை கோவில் போனாலுமே எனக்கு எதுவுமே சரியாகல, எதை தான் நம்புறதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிறத ஃப்ரஸ்ட்ரேஷன் மைண்ட்ல இருப்பாங்க. பரிகாரம் பண்ணாலுமே அந்த பரிகாரம் நடக்கிறதுக்குமே அந்த ஒரு பரிகாரங்கள் செய்யணும். இதெல்லாமே வந்து கேட்கும் போது புதுசா இருக்கும், எவ்வளவோ பண்ணியாச்சுங்கிற அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், இனி யார் சொல்லி நம்ம கேட்கறதுங்கிறது இருக்கும். கரெக்டா அந்த கிரகத்தை நம்ம வந்து நட்சத்திரத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ கண்டிப்பா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய ஹாரோஸ்கோப், அதாவது உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வெரிஃபை பண்ணுங்க. கண்டிப்பா எங்கனால முடிந்த எல்லாமே உங்களுக்கு நாங்க சொல்லி உங்களோட ப்ராப்ளமை எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அதற்கான வாழ்வியல் பரிகாரங்கள் சொல்லும் போது எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி எல்லாமே நிர்ணயிப்பது நம்மளுடைய கடவுள், நம்மளுடைய விதிகள் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த விதியை மதியால் வென்று நம்மளுடைய பிரச்சனைகளை சரி பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பரிகாரங்கள் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே நான் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.